இந்த இருபது முக்கியமான அடையாளங்கள், மாற்றங்கள் உலகத்துல நடந்துருச்சுன்னு சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை மிக நெருக்கமாகிரும். ஈஸியா இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு வந்துருவாங்க. இந்த இருபது அடையாளங்கள் உலகத்துல நடந்து கொண்டிருக்குதா அல்லது இதுக்கு பின்னால நடக்குமான்னு பார்த்தால் ஒன்று கூட மிஸ் ஆகாம இருபதும் நடந்து விட்டது, நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முக்கியமான இருபது அடையாளங்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதை பார்த்ததற்கு பிறகு நீங்களே விளங்கிக் கொள்வீர்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எவ்வளவு நெருக்கம் என்று. அருமையானவர்களே, பயங்கரமான ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், சிக்கல்கள், அனாச்சாரங்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது. இஸ்லாத்துல சொல்லப்பட்ட ஒரு சுப செய்தி, ஒரு முன்னறிவிப்பு தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, பூரா உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்னால பல அடையாளங்கள் நடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடையாளங்களுடைய சுருக்கத்தை தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்கள்ல அந்த அடையாளங்கள்ல முக்கியமான இருபது அடையாளங்கள், இந்த இருபது அடையாளங்கள் நடந்துருச்சுன்னு சொன்னால் அடுத்து இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை தான். முதல்ல இந்த இருபது அடையாளத்தை பார்க்கறதுக்கு முன்னால இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் யார் என்று நாம் விளங்கிக் கொள்வது அவசியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, மறுமை நாள், உலக முடிவு நாள் நெருங்கும் பொழுது பெரிய பத்து அடையாளங்கள் நடக்கும். புகாரியுடைய சஹீஹான ஹதீஸ். பத்து அடையாளங்கள் நடக்கும். தஜ்ஜாலுடைய வருகை, யஜூஜ் மஃஜூஜுடைய வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குதல், இது போன்ற பத்து அடையாளங்கள் நடக்கும். இந்த பத்து அடையாளங்கள் நடக்கணும் என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு கட்டாயம் வந்தாகணும், அவர்கள் வெளிப்படணும். அவர்கள் வெளிப்பட்டால் தான் இந்த பத்து அடையாளங்கள் நடக்கும். உலகத்தில் முஸ்லீம்கள் கஷ்டத்துடன் இருக்கும் பொழுது, உலக மக்கள் அநியாயத்தால் அக்கிரமத்தால் மூழ்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்திலும் அமைதியை, நீதத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஹலீஃபாவாக, பிரதிநிதியாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை வெளியாக்குவான். இந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் யார் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவுல தெளிவாக நாங்கள் பார்ப்போம். அப்ப இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வாரத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த அடையாளங்களை பார்க்க போக்குல ஒரே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அடையாளங்களை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறாங்க. இமாம் மாவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மவாரிதுல் லம்ஆன் லி துரூசி ஜமான் என்ற அவர்களுடைய கிதாபுல இதை பற்றி தெளிவாக கொண்டு வருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி ஹஜ், விடை பெறும் ஹஜ், ஹஜ்ஜத்துல் வதா. இந்த ஹஜ்ஜத்துல் வதால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காக்கு வராங்க. மக்காவுடைய காபத்துல்லா, அந்த காபத்துல்லாவுடைய வாயில்ல வளையங்கள் இருந்தது. அந்த வளையங்களை பிடித்து கொண்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்களை அலா உஹ்பிருக்கும் பி அஷ்ராத்தி ஸாஆ, மறுமை நாளுடைய அடா அடையாளங்களை உங்களுக்கு சொல்லட்டுமா? சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஃபிதாக அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நிச்சயம் சொல்லுங்கள் என்று சொன்னோன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடையாளங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. கண்ணியமானவர்களே, இந்த அடையாளங்களை நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள். எங்கள்கிட்டையும் இந்த அடையாளங்கள் இருக்குது. அல்லாஹ் அந்த அடையாளங்களை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. தற்காலத்தில் இந்த அடையாளங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. சொன்னாங்க, இன்னமின் அஷ்ராத்தி ஸாஆ, மறுமை நாளுடைய அடையாளங்களில் முதலாவது நபி அவங்க சொன்னது என்ன தெரியுமா? இதாஅத்து ஸலா, தொழுகை வீணடிக்கப்படும் என்று சொன்னாங்க. முதலாவது அடையாளம் தொழுகை வீணடிக்கப்படும், தொழுகை பாழாக்கப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை உண்டாகும். இரண்டாவது சொன்னாங்க, வல் மைல மஅல் ஹவா, மக்கள் மனோ இச்சையின் பக்கம் சாய்வார்கள்னார்கள். இஸ்லாத்துல சொல்லப்பட்ட விடயங்கள், மார்க்கத்துல சொல்லப்பட்ட எந்த விடயத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் மனோ இச்சை, மனசு எது சொல்லுதோ அதை எடுத்து நடக்க ஆரம்பிப்பார்கள். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, மனசு சொல்லுதா அதை அமுல்படுத்த ஆரம்பிப்பார்கள். மூன்றாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வத்த அஸீம ரப்பில் மால், பணம் உள்ளவர் கண்ணியப்படுத்தப்படுவார். எல்லா இடங்கள்லையும் யார்கிட்ட பணம் இருக்குதோ, யார்கிட்ட வசதி இருக்குதோ, இவர்கள் தான் முற்படுத்தப்படுவார்கள், அவர்களுக்கு தான் கண்ணியம், ஏழைகள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாலாவது அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன தெரியுமா? வயுஸத்தகுல் காதிப், பொய் சொல்பவன் உண்மைப்படுத்தப்படுவான். ஐந்தாவது வயுசத்தகுல் காதிப், நாலாவது சொன்னாங்க வயுசத்தகுல் காதிப், ஐந்தாவது வயுகத்தபு சாதிக், பொய் சொல்பவன் உண்மைப்படுத்தப்படுவான், உண்மை சொல்பவன் பொய்ப்பிக்கப்படுவான். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஒரு நிலைமை உண்டாகும் இந்த காலத்துல நடக்குதா இல்லையா? ஊர்ல யாரு பொய் சொல்றாரோ அவர் தான் இன்றைக்கு நல்ல பதவியில இருக்கிறாரு, மக்களுக்கு மத்தியில கண்ணியமாளனாக இருக்கிறாரு. உண்மை சொல்றவரு, ஹக்க பேசுறவரு புறக்கணிக்கப்படுறாரு. அவர் பொய்யன், அவருடைய பேச்செல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அவர் ஓரம் கட்டப்படுகிறார். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆறாவது அடையாளம் வயுத்தமனுல் ஹாயின், ஏழாவது வயுஹவ்வனுல் அமீன். மோசடிக்காரன் நம்பப்படுவான், நம்பிக்கைக்குரியவன் மோசடிக்காரனாக்கப்படுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நடக்குதா இல்லையா கண்ணியமானவர்களே? தற்காலத்தை நடந்து கொண்டிருக்குது. யாரு நம்பிக்கை உண்மை சொல்றாங்களோ, நம்பிக்கையா இருக்கிறாங்களோ அவர் மோசடிக்காரன் மக்கள் ஒதுக்கி விடுவார்கள். யாரு மோசடி செய்யறாரோ, யாரு மக்கர் பண்றாரோ, யாரு கிரிமினல் வேலை செய்யறாரோ அவர் நம்பிக்கைக்குரியவர் ஆக்கப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இந்த அடையாளங்கள் எல்லாம் கேட்டுட்டு சொன்னாங்க, வயகூனு ஸாலிக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டாங்க. அவர்களுக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு காலம் வருமா? இப்படி வந்தால் தான் இமாம் மஹ்தி அலைஹி ஸலாத்துடைய வருகை நிகழும் கண்ணியமானவர்களே சொல்லிவிட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டாவது அடையாளமாக சொன்னது என்ன தெரியுமா? வயத்ஹபுல் இஸ்லாம் ஃபலா யப்கா இல்லஸ்மு. இஸ்லாம் சென்றுவிடும், பெயர் மட்டும் தான் மிகுதமாக இருக்கும். தான் பேர்ல முஸ்லீமாக இருப்பார், வாழ்க்கையில் இஸ்லாம் இருக்காது, தொழுகை இருக்காது, உண்மை தன்மை இருக்காது, இஸ்லாம் சொல்லக்கூடிய விடயங்கள் வாழ்க்கையில் இருக்காது, பேர் அழகிய இஸ்லாமிய பெயர்கள். வயத்ஹபுல் குர்ஆன் ஃபலா யப்கா இல்லா ரஸ்மு சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒன்பதாவது அடையாளத்தை சொன்னாங்க, குர்ஆன் சென்றுவிடும், வரிகள் மட்டும்தான் மிகுதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை மனிதர்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். அந்த குர்ஆன் வெறும் புத்தக வடிவத்தில் வரிகள்ல மட்டும் தான் இருக்குமே தவிர வாழ்க்கையில் இருக்காதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்தாவது அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயத்தகல்லமு ருவைபிதா, ருவைபிதாக்கள் பேசுவார்கள்னா. சஹாபாக்கள் கேட்டாங்க, வமர் ருவைபிதத்து யா ரசூலல்லாஹ், ருவைபிதாக்கள் என்றால் யார்? நபி அவங்க சொன்னாங்க, யதகல்லமு ஃபின்னாசி மல்லம் யதகல்லம், பேசாதவர்கள் எல்லாம் பேச ஆரம்பிப்பார்கள்னா. யாரெல்லாம் பேசாமல் இருந்தார்களோ மார்க்கத்தை பத்தி பேச ஆரம்பிப்பார்கள், மார்க்கத்தை பற்றி தெரியாதவர்கள் எல்லாம் மார்க்கத்தை பத்தி பேச ஆரம்பிப்பார்கள். இப்படி ஒரு காலம் வரும், மஹ்தி அலைஹி ஸலாத்துடைய வருகை உண்டாகும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முன்னறிவிப்பு. கண்ணியமானவர்களே, இந்த எவ்வளவு நடக்குது. யாரெல்லாம் மார்க்க அறிவு இல்லாதவர்கள் எல்லாம் மார்க்கத்தை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள், சட்டங்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது நடந்து கொண்டிருக்கிறது. பதினோராவது அடையாளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? துஸஹ்ரஃபுல் மசாஜித் கமா துஸஹ்ரஃபுல் கனாயிசு வல் பியா.
சர்ச்சுகள், கோவில்கள் அலங்க அலங்கரிக்கப்படுவது போல் மஸ்ஜிதுகளும் அலங்கரிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னு சொன்னா மஸ்ஜிதுகள் நல்லா கட்டப்படும், கிராண்டாக கட்டுவார்கள். ஆனால் தொழுகைக்கு ஆள் இருக்காது, தொழுவதற்கு மக்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் பிரமாண்டமான மஸ்ஜிதுகள் கட்டப்படும், போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த ஊர்ல கட்டி இருக்கிறாங்க, அதை விட கிராண்டா சிறப்பா நாங்க கட்டணும் என்று சொல்லி மஸ்ஜிதுகளை அலங்கரிப்பார்கள். ஆனால் அந்த மஸ்ஜிதை உயிர்ப்பிப்பதற்கு, ஹயாத்தாக்குவதற்கு மக்கள் இருக்க மாட்டார்கள், தொழுகை நடக்காது. எத்தனையோ மஸ்ஜிதுகள்ல இமாமும் முஅத்தினும் மட்டும்தான் தொழுகைக்கு இருக்கிறார்கள், ஊர் மக்கள் யாரும் தொழுகைக்கு கிடையாது. பன்னெண்டாவது அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, வதக்சுரு சுஃபூஃப் மஅ குலூபின் முத்தபாகிதா. மஸ்ஜிதுகள்ல முன்னால சொன்ன அடையாளம் மஸ்ஜித் கட்டப்படும். சில இடங்கள்ல மஸ்ஜிதுகள்ல ஆட்கள் அதிகமாக இருப்பார்கள்.